தேங்காய் தண்ணி இப்போ அதை இதில் ஊற்றிடுவோம். போயிட்டு வந்தா வேலை.
புதுசா யாராவது சேனலுக்கு வந்திருந்தா
உறவுகளுக்கு வணக்கம், நான் தான் உங்க தீபா. பைத்தங்காய் பிரட்டல். இந்த பைத்தங்காய் பிரட்டலுக்கு தேங்காய் தண்ணி விட்டு புரட்டலாம். அதோட தேங்காய் பாலும் விட நல்ல டேஸ்டாக இருக்கும். ஏண்டா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வரையா மரக்கறி ஸ்பெஷல் வரையா உள்ள அம்மா வந்து ரெண்டு கறி வைக்கிறேன்னு சொல்லிட்டா. சரி, இன்றைக்கு மெயின் டிஷ்ஷை நான் உங்களுக்கு வச்சு தாரேன்னு சொல்லி இன்றைக்கு நான் வெளியில வந்து பைத்தங்காய் பிரட்டல் செய்ய போறேன். அதுக்கிடையில பார்த்தீங்கண்டா ஒவ்வொரு நாளும் நான் வந்து பார்த்த பப்பாசி பழுத்துட்டு இன்றைக்கு ஆயிரம் கட்டத்தை நெருங்கிட்டு. அதுக்கு முதல் பைத்தங்காய் தேங்காய் தண்ணி ஊற்றி எப்படி ஒரு பிரட்டல் கறி வைக்கிறதுன்றதை வாங்க நேரடியாக காணொலிகளை போய் பார்ப்பேன். இப்படி இருந்தா இங்க சமைச்சு முடிக்கிறது. இதனாலதான் அவங்க எல்லாத்தையுமே களைச்சிட்டு தனியா இருந்து ரசிச்சு சமைக்கிறேன் நான். போடா நீ பேசாம. சரி, ஓகே, நாங்க அதுக்கு முதல்ல காணொலிக்குள்ள போயிடுவோமா? பைத்தங்காய் இதை உடைச்சு இந்த தண்ணிக்குள்ள போட்டுருவோம். இதுல இப்போ ஒரு பப்பாசி அஞ்சு கொண்டு வச்சிருந்தானே, பப்பாசியை காணையில கஜன் பாத்தீங்களா? எனக்கு தெரியும், வன் வந்தானண்டா ஒன்று பப்பாசிக்கு வந்திருப்பான், இல்ல அக்கா சமைச்சு முடிச்சுட்டாங்களான்னு பார்க்க வந்திருப்பான்.
தான் அக்கா தம்பியை விட்டுட்டு சமைக்கிறாங்க. அந்த பக்கம் அக்கா சமையல், இந்த பக்கம் தம்பி கஜன் சமையல். எல்லாம் பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க.
என்ன பப்பாசியை கொண்டு வட்டினா உங்களோட சமையலா?
ம் மண்ணு பட்டுச்சு.
கஜன் இந்த கத்தியில வட்டி பார்க்க மாட்டோம், நித்திர வர இல்லையா?
அக்கா நேற்று கத்தி வாங்கிட்டு வந்தான். அந்த கத்தியை நேற்று எடுத்து எடுக்கும்போது வெங்காயம் வெட்டினா அதோட எசிட் பட்டு இந்த கத்தி வீணா போயிரும்னு சொல்லிட்டாங்க. கடைசி வரைக்கும் இந்த கத்தி யூஸ் பண்ணல. இன்னைக்கு யூஸ் பண்ணி தான் ஆகுது.
இல்ல அது உண்மை. வெங்காயம் வெட்டினா கத்தி வந்து மொட்டையா போயிட மட்டும் சொல்லுவாங்க. கஜன் அந்த பப்பாசி பழுக்க இல்லை கஜன்.
நான் பழுக்காததையும் எப்படி பழுக்க வச்சு சாப்பிட்றேன்னு சொல்லித்தரேன்.
ஓ கடவுளே. இப்போ பைத்தங்காய் வந்து உடைச்சி உடைச்சி தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. இங்கே பாருங்க, சின்ன சின்னனா உடைச்சிருக்கு. இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி இப்போ பைத்தங்காய் வந்து நல்லா சின்ன சின்னனா உடைச்சி கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கிடையில் அடுத்தது அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை வச்சிருவோம்.
அங்கே மட்டும் தான் நெருப்பு பற்ற வைப்பாங்களா? நாங்களும் தோல்லாம் நீக்கிட்டு இப்போ கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். சரியா? தோல்லாம் நீக்கி வச்சாச்சு. சரி, போட்டுருவோமா? ஆ இப்போ நம்ம விதையெல்லாம் நீக்கிக்குவோம்.
இப்போ நாங்கள் வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுத்தது வந்து சட்டியை வச்சிருவோம் அடுப்பில்.
சட்டி நல்லா சூடாகட்டும். சூடானது பிறகு வளமை போல் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கு பிறகு எங்களோட கறிவேலியர் குயிக்காக ரெடி ஆக்கிடுவோம். முடியலை என்னால், அந்த வீட்டை வேலை இல்லாட்டி இப்படி தான். அடுத்தது வந்து இந்த சட்டிக்குள்ளே எண்ணெய் ஊற்றிடுவோம். இந்த பைத்தங்காய் பிரட்டலுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டும் செய்வாங்க. நல்லெண்ணெய் விட்டு செய்தால் நல்லா இருக்கும். இன்றைக்கு நான் வந்து தேங்காய் விட்டு தான் செய்கிறேன் இதுக்கு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ அடுத்தது வந்து வளமை போல் கடுகு, வெந்தயம், சீரகம், அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், அடுத்தது வந்து பச்சை மிளகாய். இதோடைய இன்றைக்கு உள்ளியையும் வெட்டி போட்டுருவோம். உள்ளியையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து பொரியிற அளவுக்கு போட்டுருவோம். ஆனால் இதுவும் வந்து அரை பதத்துக்கு பொரிஞ்சா காணும், பொன்னிறமாக வதங்கக்கூடாது. ஏன்னா இதே எண்ணெயில தான் வந்து பைத்தங்காவும் பொரியணும். அப்போ இதையும் ஆகலம் பொரிச்சா பைத்தங்காவும் போடைக்க வெங்காயம் வந்து கருகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளி எல்லாம் சேர்ந்து ஒரு அரை பதத்துக்கு வந்துட்டு இதோடையும் இந்த பைத்தங்காவை போட்டுருவோம். அப்போ ரெண்டும் சேர்ந்து சரியாக பொரிஞ்சு வரும். இப்படி எல்லாத்தையுமே கிளறிட்டு அடுத்தது வந்து தக்காளி பழம் வெட்டி போடுவோம். இப்போ எல்லாத்தையுமே போட்டாச்சு. நல்லா ஒரு கிளறிட்டு மூடி வச்சிருவோம். மூடிட்டு அடிக்கடி திறந்து பார்க்கணும். ஏன்னா பைத்தங்கால இருக்கிற தண்ணி வந்து வெளியில வரும். அதுக்கிடையில இந்த கஜண்ட பப்பாசி பழம் என்ன கட்டம்ன்றதை ஒருக்கா பார்த்துட்டு வந்துடுவோம்.
மரத்திலே பழுத்த அக்கா பிடுங்கின நம்ம வெட்டின பப்பாளி ரெடி. இப்போ நம்ம வந்து பகிர்ந்து சாப்பிடுவோம், சரியா அக்கா?
இந்த பப்பாசி வந்து இப்போ எத்தனை நாள் நாங்களும் பார்க்குறோம், வெட்டுவோம் வெட்டுமன் வெட்டுவோம் வெட்டுவோம் நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
பாருங்கள் நம்ம டிஷ் எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க.
என்ன டிஷ்ஷுடா மரத்துல இருந்து பிடிங்கினதை நீ வெட்டி தந்த, இதுல என்ன டிஷ் இருக்கு?
அதை வெட்டி கழுவி விதையெல்லாம் நீக்கி எவ்வளோ பெரிய ப்ராசஸ், அவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டீங்க.
ம் நல்லா இருக்கு. மரத்திலே பழுத்த பழம் மாதிரியா ரொம்ப டேஸ்டாக இருக்கு. இந்தா பழமை போல இப்போ கை வெளியில வேணும்.
இன்றைக்கெல்லாம் காணொலியை பார்த்துருப்பீங்க, இங்கே எப்படி பப்பாசி பழத்தை தோல் நீக்கி எப்படி சாப்பிட்றதுன்னு எல்லாம் முடிஞ்சு. அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய். புதுசாக யாராவது சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
போயிட்டு வந்த வேலை.
பாய்.
அப்பாடா துன்பம் துளைஞ்சுது, போயிட்டு வா. படத்தை வந்து நாங்கள் திறந்து பார்த்துருவோம். ஏன்னா இதற்கு அடிக்கடி திறந்து பார்த்து கிண்டி விடுவோம்னா. இங்கே பாருங்க கலர் மாறி கொண்டு வருது.
பைத்தங்காய்க்கு நாங்கள் எண்ணெய் மட்டும்தான் விட்டோம் நாங்கள். ஆனால் பைத்தங்காய்க்குள்ளே தண்ணி இருக்கும். அந்த தண்ணியும் எண்ணெயோட சேர்ந்து தான் பைத்தங்காய் அவியுது. இப்போ சரி, இப்போ மூடிடுவோம். அடுத்தது முக்கியமான பொருள், முக்கியமான வேலை, அதுக்குள்ளே இறங்கிடுவோம் களத்தில். வடி என்னத்துக்கு வச்சிருக்கிறோம்டா, இது தேங்காய் தண்ணியில் இருக்கிற இந்த தேங்காய் தும்பெல்லாம் அதுக்குள்ளே விழுந்துடும். நிறைய தண்ணி இருக்கு. இந்த தேங்காய் வடிவா வட்டமாக உடஞ்சிருக்கு தானே, இதை பார்க்க தெரியுதா நான் ஒழுங்காக சமைச்சிருக்கிறேன். என்னண்டா நான் அடிக்கடி தேங்காயெல்லாம் உடைச்சி பழக்கம் இருக்கு எனக்கு. இப்போ தண்ணியை பாருங்க, தண்ணிக்குள்ளே அந்த தேங்காய் தூசெல்லாம் இருக்கு, அது ஒரு வடிச்சு எடுத்துருவா. இப்போ தேங்காய் தண்ணியை நல்லா தூசெல்லாம் வடிச்சிட்டு இதில் வச்சுக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து இதை நாங்கள் திறந்து பார்த்துருவோம் இப்போ எப்படி இருக்குன்னு. என்னை பொறுத்தளவில் இது இப்போ அவிஞ்சிருக்கு நல்லாவே. இனி அடுத்தது எங்களை வேலையை தொடங்குவோம். அப்படி நான் சொன்னேன் இல்லை அவிஞ்சிருக்கேன். ம் பைத்தங்காயோட வாசனை வருது. அடுத்தது வந்து இந்த பைத்தங்காய் கறிக்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்ளுவோம். எல்லாம் சேர்த்து கிளறிட்டு தேங்காய் தண்ணி இப்போ அதை இதில் ஊற்றிடுவோம். கொஞ்சத்தை சேமிச்சு வச்சு நான் குடிப்பேன். இளநீ தான் வந்து இனிப்பாக இருக்கும், தேங்காய் தண்ணி வந்து ஒரு அளவான இனிப்பாக தான் இருக்கும். அப்போ தேங்காய் தண்ணி விடைக்க கறி பெருசாக இனிக்காது, அளவாக இருக்குது, நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு தூள் விட்டு கிண்டி எடுக்க நல்லா இருக்கும். இப்போ என்னண்டா அப்படியே மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு, அதாவது இந்த இளநீ தண்ணியில இந்த பைத்தங்காய் அவியறதுக்கு இடையில இந்த பைத்தங்காய் பிரட்டல் வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துட்டு வந்துருவோமா? ஓகே, இன்றைக்கு பைத்தங்காய் பிரட்டல் வைக்கிறதுக்கு நல்ல சின்ன சின்னனா பைத்தங்காவை உடைச்சு எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, உள்ளி. அடுத்தது முதலாவது பால், ரெண்டாவது பால். இதில் முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா தேங்காயோட தண்ணி. இன்றைக்கு தேங்காய் திருவைக்க நீங்கள் தேங்காய் உடைக்க வர்ற அந்த தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அது கட்டாயமாக இந்த பைத்தங்காய் பிரட்டலுக்கு விட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது இன்னொரு விடயம் என்னன்னா முதலாவது பால் இதெல்லாம் கொதிச்சுட்டு கடைசியாக நாங்கள் இறக்க போவோம் தானே, அந்த முதலாவது பாலில் வந்து புளியை வந்து ஒரு கொஞ்சம் ரெண்டு ஒரு ரெண்டு புளி எடுத்து அதில் போட்டுட்டு அதை மட்டும் கரைச்சி கையில் எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா சரி. கடைசியாக இவ்வளவு தான் இந்த பைத்தங்காய் பிரட்டலுக்கு தேவையான பொருள்.
பைத்தங்காய் பாருங்க, நல்லா தண்ணியிலேயே அவிய விட்டுருக்கு. இப்போ பைத்தங்காய்க்குள்ளே விட்டு அந்த தேங்காய் தண்ணி பைத்தங்காய் எல்லாமே நல்லா சேர்ந்து கொதிச்சுட்டு இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்ளுவேன். தூள் வந்து அதிகளவாக தேவையில்லை, ஒரு கொஞ்சம் காணும். ஏண்டா நான் வளமையாக சொல்கிற போல தான் வீட்டு தூள், இது உரப்பு சரியான, அதனால கொஞ்சம் போட்டால் காணும் பைத்தங்காய் கறிக்கு. எல்லாத்தையும் சேர்த்து கிளறிடுவேன். அடுத்தது நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது பாலை ஊற்றிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு கொதி, அதாவது இந்த தேங்காய் பால்லையே இந்த பைத்தங்காய் கொதிக்கிற அளவுக்கு விட்டுட்டு மூடிடுவோம். இந்த பைத்தங்காய் சமைக்க கட்டாயமாக அதில் உள்ளி போட்டு சமைக்கணும். ஏன்னா பைத்தங்காய் வாய்வு, அடுத்தது பலாக்கொட்டை வாய்வு, பருப்பு வாய்வு, அந்த நேரத்தில் உள்ளியும் மிளகு முடிச்சு போடுவாங்க. இப்படி நிறைய விடயங்கள் இருக்குது. இதுகளை பார்த்து சமைச்சா அந்த சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ நான் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறாங்களுக்கு சமைக்க போகிறோம்டா, இப்போ நாங்கள் ஆசையாக இன்றைக்கு எங்கள் கையால் சமைச்சு கொடுக்க போகிறோம்ட்டு அந்த ஆசையாக சமைக்கவே அந்த சாப்பாடில் ஒரு டேஸ்ட்டாக வருமே. நாங்கள் விரும்பி விரும்பி ஒவ்வொரு பொருளையாக போட்டு சமைப்போம். அப்போ அதை மாதிரி தான் இந்த காணொலிக்காகன்றதையும் தாண்டி நான் வந்து இதை டேஸ்ட்டாக சமைக்கணும் பண்ணுறதுக்காக சமைக்க உண்மையாகவே அதை ஒவ்வொரு நாளுமே நல்ல டேஸ்ட்டாக தான் வருது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் மண் அடுப்புலன்றா சொல்லவா வேணும், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து புளி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு தான் புளி எடுத்துருக்கிறோம். எடுத்து இதை முதலாவது தேங்காய் பாலில் கரைச்சிருவேன். அது வந்து கடைசியாக அப்படியே ஊற்றி ஒரு கொதியோடு இறக்கினா காணும். அடுத்து கறியை திறந்து பார்த்துருவோம். உப்பு உரப்பு எல்லாமே அளவாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் அந்த புளியோட சேர்த்து கரைச்சி வச்சிருக்கிற இந்த முதலாவது பால் விட்டுருவோம். கொஞ்சம் விட்டா காணும். பார்க்க வாய் விடுற அளவுக்கு தான் பைத்தங்காய் கறி வைக்கணும். ஏன்னா நல்ல தேங்காய் தண்ணி விட்டு அம்மா அப்படியே கட்டி எல்லாத்தையும் அவிய விட்டு தேங்காய் பால்லையே இந்த பைத்தங்காய் அவிய விட்டு கடைசியாக புளியும் தேங்காய் பாலையும் கரைச்சி அதில் ஊற்றி ஒட்டு கொதி கொதிக்க வச்சுட்டு இறக்கினா சுவையான பைத்தங்காய் பிரட்டல் தயார். இதை வெள்ளை அரிசி சோறோட சாப்பிட்டா சுவா ஆ சாப்பிட அப்படியே நித்திர கொள்ள வேண்டியதான். ஏன்னா மரக்கறி சாப்பாடு தானே. சரி, இனி இதை இறக்கிடுவேன். அடுப்புல வச்சிருக்க தேவையில்லை. ஏன்னா நல்லா கொதிச்சு நல்லா அப்படியே திரண்டு வந்துட்டு இறக்கிடுவேன்.
சுவையான பைத்தங்காய் பிரட்டல் தயார். ஆனா சூடான சோறு எங்கே வந்துட்டா? வாவ், இந்த வீட்டை நல்லா கறி வச்சிருக்கிறாங்களே. ஆனா மிஸ்ஸிங் என்னத்த காணையில இதுல
ஏதோ ஒரு பொரியல் ஒன்று இல்லை.
அப்பளமும் மிளகாவும் பொரியலங்க. ஏற்கனவே தலவாழையில பருப்பு கறி, கேரட் சம்பல், வெள்ளை அரிசி சோறு, இதோட நான் சமைச்ச பைத்தங்காய் பிரட்டல். இப்போ வந்து டேஸ்ட் பார்ப்போம். கொஞ்சம் கேரட் சம்பல், கொஞ்சம் பருப்பு, ரெண்டையும் குழச்சி ம் நல்லா இருக்கு.
ஆ
மணி அடிச்சிடும் உனக்கு.
சோத்துக்கு மட்டும் மணி அடிச்சிடும் சரியா? எங்கேயோ நின்றா நான் ச இப்போ எனக்கு சாப்பாடு இந்த இடத்துக்கு வர மட்டும் ஆள் இல்லை. ஆனால் நான் சரியாக சாப்பிட்ற டைமுக்கு அங்கேயிருந்து வந்துட்டான்.
ம் நல்லா இருக்கு.
ஆ இந்தாங்க வளமை போல வளமை போல கை மட்டும் வெளியில வரும். என்னது கைக்கு மட்டும்தான் தெரியும் இந்த சாப்பாடு எப்படி இருக்குமெண்டு. அவர் பக்கத்துல இருந்து பார்க்கறதால.
சூப்பர், நல்லா இருக்கும்.
பைத்தங்காய் இனிக்குதா?
இந்த பைத்தங்கால இனிப்பு அப்படி இல்லை, இல்லை உரைப்பாவே இருக்கு.
இல்லை தெரியாது. தேங்காய் தண்ணியில் அவிய ஒரு டேஸ்ட் வரும், அது பாலோட சேர இன்னொரு டேஸ்ட் வரும். ஆனால் இதுக்கிடையில பைத்தங்காய் வந்து கடைசி மட்டும் இனிக்காது, இனிப்பு தன்மையாக இருக்காது. அப்படி யோசிக்காதுங்க, பைத்தங்காய் இனிக்கும், தேங்காய் தண்ணி விட்டால் பைத்தங்காய் இனிக்கும், தேங்காய் பாலும் இனிப்பு, அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க. நல்ல உரைப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான காணொளி, அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக மரக்கறி காணொளி. இன்றைக்கு ரெண்டு மூணு கறியோடு சேர்த்து சாப்பிட்டாச்சு. உங்களுக்கும் பார்க்க வாயோரம் கண்டிப்பாக வாங்க, சமைச்சு தரேன். நான் மாட்டேன்னு சொல்லலை. என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, நான் வாரேன்னு, தாராளமாக வாங்க.
கண்டிப்பா பாவம் விடாம பேசுறேன்.
அதுக்கிடையில் இது போல் இன்னொரு சுவையான சமையலோட நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து குழச்சிட்டு இந்தா
ஆ
இந்தாங்க கேமராமேன் சார், கை மட்டும் அங்கே இருந்து வந்துருங்க. ஜனன டேய் பெட்டியை உருண்டையா கொடுப்பேன் சரியா?
ம்.
பெட்டியை கையா வேணாங்க பாரு.
காணும் வாழையிலே மாடு சாப்பிடும்.